வலிசுமக்கும் நித்யா. நித்யாவுக்கு வயது முப்பது. அவளது உலகம் ஒரு சின்ன கிராமமும் அதில் உள்ள ஒரு சிறிய அரசு பள்ளியும் தான். அவளுக்கு சொந்தமாக இருந்த ஒரே உறவு படுத்த படுக்கையாக இருந்த அவளது வயதான அப்பா மட்டும்தான். அதிகாலையில் எழுந்து அப்பாவிற்கு மருந்து மாத்திரை கொடுத்து உணவு தயாரித்து பிறகு வேகமாக பள்ளிக்கு புறப்படுவாள். பள்ளி முடிந்து வரும்போது சமையல் வேலைகளை முடித்துவிட்டு அப்பாவிடம் பேசுவாள். அவருடைய ஆசைகளையும் தான் சந்திக்க நேரிட்ட இக்கட்டான சூழ்நிலைகளையும் கேட்டு சோர்வடைவாள். அந்த கிராமத்தில் வசிப்பவர்களுக்கு நித்யா ஒரு வலியின் அடையாளம். அவள் திறமையானவள். ஆனால் அவளது நிறமும் குடும்பச் சூழலும் அவளது திருமண வாழ்க்கை கேள்விக்குறியாக்கின. பல முறை அவளுக்கு வந்த வரன்கள் அவளது நிறத்தை பற்றி பேசி அவமானப்படுத்தி திரும்பிச் சென்றன. ஒவ்வொரு முறையும் அவளது இதயம் கூர்மையான கத்தியால் குத்தப்பட்டது போல் வலிக்கும். ஒரு நாள் அவள் பள்ளியில் இருந்தபோது தலைமை ஆசிரியர் அவளிடம், நித்யா, உனக்கு இந்த வேலையில் பதவி உயர்வு கிடைத்துள்ளது. நகரத்தில் உள்ள பெரிய பள்ளிக்கு மாற்றல் வந்துள்ளது என்றார். நித்யாவுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அடுத்த கணம், அப்பாவை விட்டு எப்படி போவது என்ற கேள்வி எழுந்தது. அவள் பதவி உயர்வுக்காக விண்ணப்பித்த போது அப்பா இன்னும் நடமாடிக்கொண்டுதான் இருந்தார். இப்போது அவரால் நகர முடியாது. அப்பாவிடம் விஷயத்தை சொன்னாள். அவர் சொன்னார், நித்யா, நீ போக வேண்டும். உனது வாழ்க்கைக்காக நீ உழைக்க வேண்டும். உனக்காக நான் இங்கே தனியாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் நீ உனது கனவுகளை விட்டு விடாதே. நித்யாவுக்கு கண்ணில் நீர் வழிந்தது. கனவுகளும் கடமைகளும் அவளை இருவேறு திசைகளில் இழுத்தன. அவள் தன் அப்பாவை கிராமத்திலேயே ஒரு நம்பகமான உறவினரிடம் ஒப்படைத்தாள். கனத்த மனதுடன் நகரத்திற்கு புறப்பட்டாள்.
நகரப் பள்ளியில் முதல் நாள் அவள் வகுப்பறையில் நுழையும்போது அவளது சக ஆசிரியை ஒருவர், "இந்த கிராமத்து ஆசிரியை நம்ம பள்ளிக்கே வந்திருக்காளா?" என்று முணுமுணுத்தது காதில் விழுந்தது. அவளது நிறத்தையும் கிராமத்துத் தன்மையையும் வைத்து மீண்டும் ஒரு தீர்ப்பு. நித்யா அன்று சோர்வடையவில்லை. அவள் அமைதியாக பாடம் நடத்த ஆரம்பித்தாள். அவளது தெளிவான, ஆழமான பேச்சு மாணவர்களை கவர்ந்தது. அவளது கல்வித் திறமையும் மாணவர்களின் மீது அவள் காட்டும் அன்பும் சில நாட்களில் எல்லோருக்கும் புரிய ஆரம்பித்தது.
சில மாதங்கள் கழித்து அவள் பதவி உயர்வில் தலைமை ஆசிரியராக நியமிக்கப்பட்டாள். அன்று அவளுக்கு வந்த முதல் கடிதம் அப்பாவின் கடிதம். அதில், மகளே, உனது வலி உன்னை இன்று உயர்ந்த இடத்தில் நிற்க வைத்திருக்கிறது. இந்த உயரத்தைப் பார்த்து கிராமமே வியக்கிறது. உன் நிறம் உனது அடையாளம் இல்லை, உனது உழைப்புதான் உனது அடையாளம் என்று எழுதியிருந்தது. நித்யா கண்ணீருடன் சிரித்தாள். அவளது வலி நிறைந்த பாதையில் அவள் ஒரு பூங்கொத்து வைக்கும் நாளை அவள் கண்டடைந்தாள். அவளது வலி அவளது சாதிக்கும் வலிமையாக மாறியது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலும் இது போன்ற கதைகளுக்கு எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு கதையுடன் சந்திப்போம். நன்றி.